வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது காணலாம். Sponsored by Foster Setgear, Foster semi strong semi safe. June மாதம் நடைபெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் விடுபட்ட மகளிர் முறையாக விண்ணப்பித்தால் உரிமைத் தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். சட்டப்பேரவையில் கொங்கு ஈஸ்வரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர், அடுத்த ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடுத்த கட்ட பணிகள் தொடங்கப்பட உள்ளதாக கூறினார். அப்போது ஒன்பதாயிரம் இடங்களில் கோரிக்கை முகாம்கள் நடைபெற உள்ளதாகவும் அந்த முகாமில் விடுபட்ட மகளிர் முறையாக விண்ணப்பித்தால் தொகை விரைவில் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். துணைவேந்தர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிரட்டுவது அவசர நிலையை காட்டுவதாக ஆளுநர் ஆர் என் ரவி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தி மாநாட்டில் அரசு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை பங்கேற்க விடாமல் தடுத்த விதம் அவசர கால நாட்களை நினைவூட்டுவதாக பதிவிட்டுள்ளார். மேலும் துணைவேந்தர்களிடம் மாநாட்டில் பங்கேற்க வேண்டாம் என தொலைபேசியில் மிரட்டல் விடுத்தது பலனளிக்காத நிலையில் காவல்துறையை பயன்படுத்தியுள்ளதாகவும் சாடியுள்ளார். ஆளுநர்களை வைத்து மத்திய அரசு அரசியல் செய்வதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அறிந்து துணைவேந்தர்கள் மாநாட்டை புறக்கணித்து இருப்பதாகவும் இதற்கு எப்படி மாநில அரசு பொறுப்பாகும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அரசியல்வாதிகளை ஆளுநராக நியமிக்கக்கூடாது என கூறிய பிரதமர் மோடி, அரசுதான் ஆளுநர்களை வைத்து அரசியல் செய்வதாக சாடிய அவர், மிரட்டல் அரசியல் எல்லாம் உங்கள் டிஎன்ஏ கூட்டணியில்தான் உள்ளது எனவும் மாநில உரிமைகளை மீட்டெடுப்பது உங்களின் டிஎன்ஏவில் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். துணைவேந்தர்கள் அரசு சொல்கிறபடிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் பல்கலைக்கழகங்களை திமுகவின் கிளை கழகங்களாக மாற்ற முயற்சிக்கிறார்களா என தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வேந்தர் என்ற முறையில் துணைவேந்தர்களை வைத்து ஆளுநர் கூட்டம் நடத்தியதாகவும், ஆனால் கூட்டத்திற்கு துணைவேந்தர்களை செல்ல விடாமல் தமிழக அரசு தடுத்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் அரசியல் சார்பு இல்லாமல் இப்படி பல்கலைக்கழகங்களை நடத்தப் போகிறது என்பதை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்றார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து பல்வேறு பகுதிகளிலும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆளுநர் போன்ற முகமூடியை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தும் ஆளுநரை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. அதேபோல் சென்னை நுங்கம்பாக்கத்தில் சாஸ்திரி பவன் முற்றுகையிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உதகையில் காஃபி ஹவுஸ் சதுக்கத்தில் கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற ஆதி தமிழர் பேரவையினர் கைது செய்யப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் மனித குலத்திற்கு எதிரானது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் வெளிநாடு சென்றிருந்த ராகுல்காந்தி தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு இந்தியா திரும்பினார். தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்து ஆறுதல் தெரிவித்தார். அதன்பின் பேசிய அவர், தாக்குதல் நடத்தப்பட்டதன் உள்நோக்கம் நம் ஒற்றுமையை பிரிப்பது எனவும் நாம் ஒன்றுபட்டு அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்தார். பயங்கரவாத தாக்குதல் நடந்த இடத்திற்கு பிரதமர் மோடி செல்லாமல் பீகார் தேர்தல் பரப்புரைக்கு சென்றதை விமர்சிக்காமல் எப்படி இருக்க முடியும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூர் காவிரி நகரில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மத்திய அரசு பயங்கரவாதத்தை ஒடுக்குவதற்கு பதிலாக இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை பரப்புவதற்கான யுக்திகளை கையாள்வதாகவும் அதனை விசிக கடுமையாக எதிர்ப்பதாகவும் பேசினார். டெல்லியில் ஜமா மசூதி மற்றும் ராஞ்சி இக்ரா மசூதிகளில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து இஸ்லாமியர்கள் கருப்பு பட்டைகள் அணிந்து எதிர்ப்புகளை பதிவு செய்தனர். வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்ததோடு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் இஸ்லாமியர்கள் இந்தியாவுடன் ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என்றும் முழக்கங்களை எழுப்பினர். பாகிஸ்தானர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களையும் இந்தியா ரத்து செய்ததை அடுத்து பஞ்சாபின் அட்டாரி எல்லையில் பாகிஸ்தானியர்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடக்கின்றனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களையும் இந்தியா ரத்து செய்தது. இதன் காரணமாக மருத்துவம் மற்றும் தொழில் காரணமாக இந்தியா வந்த பாகிஸ்தானியர்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்ப அட்டாரி எல்லையில் வாகனங்களில் காத்து கிடக்கின்றனர். இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் நாட்டினருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நீண்டகால விசாக்களுக்கு இந்த ரத்து பொருந்தாது என்றும் அவை செல்லுபடியாகும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் தூர்வாரும் பணிகள் முடிக்கப்பட்டு ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையை பாசனத்திற்கு திறப்பதற்கு முன் சிறப்பு தூர்வாரும் பணிகளை முடிக்க வேண்டியது குறித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் காமராஜ் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். இந்நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையின் காரணமாக ஏற்பட்ட மண் திட்டுகளை அகற்றி திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் தூர்வார முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்தார். மேலும் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கடந்த நான்கு ஆண்டுகளில் எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்து முதலீட்டாளர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தமிழக தொழில்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கொள்கை விளக்க குறிப்பில் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பத்து லட்சத்து பதினான்காயிரம் கோடி முதலீட்டிற்கு முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று லட்சம் அளவுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கும் வகையில் அறுநூற்று முப்பத்தி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திற்கு மட்டும்தான் என்றும் கூட்டணி வேறு கொள்கை வேறு எனவும் அதிமுக எம்எல்ஏ எஸ் பி வேலுமணி தெரிவித்தார். கொள்கையில் சமரசம் செய்துதான் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததா என்றும் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் அதிமுகவின் தற்போதைய நிலைப்பாடு என்ன என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அதிமுக கொறடா எஸ் பி வேலுமணி கூட்டணி வேறு கொள்கை வேறு என்றும் கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திற்கு மட்டும்தான் எனவும் தெரிவித்தார். சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்தார். அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் இருவரும் ஒருவருக்கொருவர் நேராக அமர்ந்தனர். அதிமுகவின் எம்எல்ஏ கூட்டம், விருந்து ஆகியவற்றை தவிர்த்த செங்கோட்டையன் இபிஎஸ் உடன் தற்போது சந்திப்பை ஏற்படுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வீட்டுக்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மின்னஞ்சல் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து மோப்பநாய் உதவியுடன் போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். மேலும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்களும் சோதனை நடத்தியதால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பானது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், விண்வெளி ஆய்வில் இந்தியா மிக பெரும் உயரங்களை வித்திடும் வகையில் பணியாற்றியவர் கஸ்தூரி ரங்கன் என்றும், அவர் அறிவியலாளராக இருந்தது மட்டுமல்லாமல் மாநிலங்களவை உறுப்பினர், திட்டக்குழு உறுப்பினர் என பல உயர்நிலைகளிலும் தனது அறிவாற்றலால் பெருமை சேர்த்துள்ளதாக பதிவிட்டுள்ளார். மேலும் அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அவதூறு கருத்து பரப்பியதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தொகுதி நிதியை தயாநிதிமாறன் முறையாக செலவிடவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தயாநிதிமாறன் வழக்கு தாக்கல் செய்தார். இதற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு விசாரணையில் பிரச்சாரத்தின் போது பேசுவதெல்லாம் அவதூறு கருத்தாகாது என்பதால் வழக்கை ரத்து செய்ய எடப்பாடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் ஜாமீன் உத்தரவாதம் தாக்கல் செய்யாத இருவரை நீதிமன்ற காவலில் வைக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி உள்பட பதிமூன்று பேர் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட அனைவரும் நேரில் ஆஜராகினர். அப்போது குற்றம் சாட்டப்பட்டவர்களில் இருவர் இரண்டு லட்சம் ரூபாய்க்கான ஜாமீன் உத்தரவாதம் தாக்கல் செய்யாததால் இருவரையும் நீதிமன்ற காவலில் வைக்க காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார்.
சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கை ரத்து செய்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தும் அமைச்சர் உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஆறு மாதங்களில் விசாரணையை முடிக்கவும் உத்தரவிட்டார். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் குறித்ததான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் உள்ள நிலையில் திமுக உள்ளிட்ட ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. இந்நிலையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் விதித்த கெடுவால் அவரது பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இதேபோல் சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் துரைமுருகன் விடுவிக்கப்பட்டது ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெண்கள் குறித்த ஆபாச பேச்சு விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவால் பொன்முடிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அமைச்சரவையை விரைவில் மாற்றியமைக்க முதலமைச்சர் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் நடத்தைகளை மீறியதாக அமமுக நிறுவனர் டிடிவி தினகரன், திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் மீது தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலின் போது பட்டாசு வெடித்தது, ஊர்வலமாக சென்றது உள்ளிட்ட விதிமுறை மீறல் செயல்களில் ஈடுபட்டதாக டிடிவி தினகரன், தங்க தமிழ்ச்செல்வன், உதயகுமார் ஆகியோர் மீது வழக்கு பதியப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வழக்கை ரத்து செய்ய கோரியும் மூவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனித்தனியாக மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் மூவர் மீதும் பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டார். ஈரோடு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வரிடம் பணம் கேட்டு மிரட்டிய நகர திமுக மாணவரணி அமைப்பாளரை போலீசார் கைது செய்தனர். பெருந்துறையில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல்வராக உள்ள ரவிக்குமார் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றினை அளித்திருந்தார். அதில் சந்தோஷ் என்பவர் தன்னை சமூக ஆர்வலர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டதோடு மருத்துவக் கல்லூரியின் நிர்வாகம் குறித்து சமூக வலைதளங்களின் வாயிலாக அவப்பெயரை ஏற்படுத்தி விடுவேன் என்றும் கேட்கும் போது பணம் தர வேண்டும் என மிரட்டியதாக அதில் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் சந்தோஷை மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அல்வாவுக்கு புகழ்பெற்ற நெல்லை இருட்டுக்கடை தனக்குத்தான் என கவிதாவை தொடர்ந்து நயன் சிங் என்பவர் உரிமை கொண்டாடியுள்ளார். திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவை கிருஷ்ணசிங் பல ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினார். பின்னர் அவரது மகன் விஜிலி சிங்கை தொடர்ந்து ஹரி என்பவர் நடத்தி வந்தார். ஆனால் ஹரி மறைவுக்கு பிறகு கவிதா என்பவர்தான் தற்போது கடையை நடத்தி வருகிறார். இந்நிலையில் விஜிலி சிங்கின் உறவினர் மகன் நயன் சிங் என்பவர் இருட்டுக்கடை தனக்குத்தான் சொந்தம் என தெரிவித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
பொன்னியின் செல்வன் பட விவகாரத்தில் நீதிமன்றத்தில் ரூபாய் இரண்டு கோடி செலுத்த இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மணிரத்னம் இயக்கத்தில் உருவான பொன்னியின் செல்வன் படத்தில் இடம்பெற்ற வீரா ராஜவீரா என்ற பாடல் சிவஸ்துதி பாடல் போலவே இருப்பதாக வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் சிவஸ்துதி பாடலால் ஈர்க்கப்பட்டு அந்த பாடலை இயற்றியதாக ஏ ஆர் ரஹ்மான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் காப்புரிமை விவகாரத்தில் ரூபாய் இரண்டு கோடி செலுத்த டெல்லி உயர்நீதிமன்றம் ஏ ஆர் ரஹ்மானுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முதல்வர் தேரணி ராஜன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகத்தின் கூடுதல் இயக்குநராக தேரணி ராஜன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகத்தின் கூடுதல் இயக்குநராக இருந்த சாந்தாராம் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளார். கனமழை காரணமாக மூணாறு அருகே உள்ள காந்தலூரில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டோடும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கேரள மாநிலத்தில் மூணாறு அருகே உள்ளது காந்தலூர். மினி காஷ்மீர் என அழைக்கப்படும் அழகிய மலை கிராமமான காந்தலூர் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகும். கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் காந்தலூர் மற்றும் கீழந்தூர் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு திடீர் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. வெள்ளத்தை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. ஆனாலும் காட்டாற்று வெள்ளத்தால் கேரட், கரும்பு, வெள்ளைப்பூண்டு உள்ளிட்ட பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. சிக்கிமின் லாச்சன் மற்றும் லாச்சுங் பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஏராளமானோர் சிக்கியுள்ள நிலையில் முதற்கட்டமாக ஆயிரத்து ஐநூறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். வடக்கு சிக்கிமில் உள்ள இரண்டு உயரமான மலைப்பகுதியான லாச்சன் மற்றும் லாச்சுங்கில் சுற்றுலா பயணிகள் சிக்கினர். இந்நிலையில் முதற்கட்டமாக ஆயிரத்து ஐநூறு பேர் மீட்கப்பட்டு அருகில் உள்ள கிராமத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பல இடங்களில் சாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டெல்லி மாநகராட்சியின் புதிய மேயராக பாஜகவை சேர்ந்த ராஜா இக்பால் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். டெல்லியில் நடைபெற்ற மேயர் தேர்தலில் பாஜகவின் சர்தார் ராஜா இக்பால் சிங் நூற்று முப்பத்தி மூன்று வாக்குகளும் காங்கிரஸ் வேட்பாளர் எட்டு வாக்குகளும் பெற்ற நிலையில் மேயராக ராஜா இக்பால் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆம் ஆத்மி கட்சி மேயர் தேர்தலை புறக்கணித்துவிட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புதிய மேயர், டெல்லியின் சுகாதார அமைப்பை மேம்படுத்துவது, மலை போல் குவிந்துள்ள குப்பைகளை அகற்றுவது உள்ளிட்ட டெல்லி மக்களுக்கான அனைத்து அடிப்படை மற்றும் அத்தியாவசிய வசதிகளையும் வழங்குவதே தங்களின் முக்கிய குறிக்கோளாக இருக்கும் என்று தெரிவித்தார். ஊட்டி கொடைக்கானலில் கோடை காலத்தில் நடைபெறும் பல்வேறு கண்காட்சிகளுக்கு கூடுதல் வாகனங்களுக்கு அனுமதி வழங்க நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊட்டி செல்வதற்கு வாகன கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ள தீர்ப்பு குறித்து நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஊட்டிக்கு வார இறுதி நாட்களில் ஒன்பதாயிரம் வாகனங்கள் வரும் நிலையில் கோடை காலத்தில் மலர் கண்காட்சி நடத்தப்பட உள்ளதால் கூடுதல் அனுமதி வழங்க அம்மாவட்ட ஆட்சியர் கேட்டுக் கொண்டார். இதையடுத்து தேவை ஏற்பட்டால் கூடுதலாக ஐநூறு வாகனங்கள் செல்ல அனுமதி வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார்.
ஊட்டி கொடைக்கானலில் அனுமதியின்றி செயல்படும் தங்கும் விடுதிகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வன பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வில் ஊட்டியில் தங்கும் விடுதிகள் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து ஊட்டி கொடைக்கானலில் செயல்படும் அனைத்து தங்கும் விடுதிகளை ஆய்வு செய்ய மாவட்ட வருவாய் அதிகாரி, நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட மூன்று பேர் அடங்கிய குழுவை நியமித்து உத்தரவிட்டார். மேலும் அதிக கட்டண வசூல் போன்ற புகார்களை தெரிவிக்க தொலைபேசி மற்றும் இணையதளத்தை உருவாக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டனர். வெப்பலோடையில் குளிர்சாதன மிளகாய் சேமிப்பு கிடங்கு அமைக்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் விவசாயத்துறை ஆணையர் மனுவை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் வெப்பலோடை பகுதியில் மிளகாய், உளுந்து போன்றவற்றை பயிர் செய்து வருகின்றனர். இங்கு குளிர்சாதன கிடங்கு வசதி இல்லாததால் அதிகளவில் உற்பத்தி செய்யப்படும் மிளகாய்களை பாதுகாக்க இயலாத சூழல் உள்ளது. ஆகவே குளிர்சாதன கிடங்கு அமைக்க உத்தரவிட வேண்டும் என தூத்துக்குடியை சேர்ந்த ரூஸ்வெல்ட் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் நிஷாபானு, ஸ்ரீமதி அமர்வு விசாரணைக்கு வந்தபோது விவசாயத்துறை ஆணையர் மனுவை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர். உலக பாரம்பரிய தினத்தை முன்னிட்டு சென்னை ஐசிஎஃப் ரயில் கண்காட்சி தொடங்கப்பட்ட நிலையில் முழுமையடையாத பணிகளால் பொதுமக்கள் அதிருப்தியடைந்தனர். பெரம்பூர் ஐசிஎஃப் தொழிற்சாலையில் ரயில்களின் பரிணாம வளர்ச்சி குறித்து மூன்று நாட்கள் கண்காட்சி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. ரயில் கண்காட்சி காலை பத்து மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கண்காட்சியை காண பொதுமக்கள் குவிந்தனர். ஆனால் பணிகள் முழுமையடையாததால் கண்காட்சியை காண அதிகாரிகள் அனுமதி மறுத்தனர். இதனால் அதிருப்தியடைந்த மக்கள் நுழைவு கட்டணம் நாற்பது ரூபாய் செலுத்தி கண்காட்சியை காண வந்தால் அதிகாரிகள் அலட்சியமாக கூறுவதாக ஆதங்கம் தெரிவித்தனர். போலீசாரை லஞ்சம் வாங்க கூறிய உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி பிரதீப் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். மணல் லாரி ஒன்றுக்கு ஒரு நாளைக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வாங்க வேண்டும் என்றும் போலீசாருக்கு ஆயிரம் ரூபாய் வாங்க வேண்டும் என்றும் உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி பிரதீப் பேசிய ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த ஆடியோ வைரலாகி பரவிய நிலையில் அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி வடக்கு மண்டல ஐஜி உத்தரவிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்ட தொழில் மையத்தில் பெண் கண்காணிப்பாளர் ஒருவர் விஷமருந்தி தற்கொலைக்கு முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் மாவட்ட தொழில் மையத்தில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வரும் பொன்மதிக்கும் அதே அலுவலகத்தில் துணை பொறியாளராக பணிபுரிந்து வரும் பிரசன்னாகுமார் மற்றும் ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் சிவமுருகன் ஆகியோருக்கு இடையே பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் பொன்மதி தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தன்னிடம் விளக்கம் கேட்காமல் உயரதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருப்பதாக மனமுடைந்த பொன்மதி கரப்பான்பூச்சி மருந்தை அருந்தி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை திருவொற்றியூரில் நூதன முறையில் செல்போனை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் அங்குள்ள சுங்கச்சாவடி பேருந்து நிலையம் அருகே செல்போன் கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு வந்த ஒருவர் அங்கு வேலை செய்யும் பெண்களிடம் புதிய மாடல் செல்போன் ஒன்று கேட்டுள்ளார். பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் பேரம் பேசி செல்போனை வாங்கிய அவர் ஸ்கேன் செய்து பணம் அனுப்பியதாக கூறிவிட்டு செல்போனை எடுத்துக்கொண்டு தப்பியோடிவிட்டார். இதுகுறித்து திருவொற்றியூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமுல்லை வாயிலில் இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது லாரி மோதும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருமுல்லை வாயிலில் எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடைக்கு சொந்தமான கழிவுநீர் அகற்றும் வாகனம் திருக்குறள் சாலையில் வந்தபோது பைக்கில் எதிரே வந்த முதியவர் மீது மோதி படுகாயமடைந்தார். இந்த காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் அவருக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக லாரி ஓட்டுநர் மணிகண்டனை போலீசார் கைது செய்தனர். சத்தியமங்கலம் அடுத்து பண்ணாரி சோதனைச் சாவடி அருகே சாலையை சிறுத்தை கடந்து சென்றதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் இருந்து அவ்வப்போது உணவு மற்றும் தண்ணீர் தேடி சிறுத்தைகள் சாலையோரம் உலா வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய சிறுத்தை ஒன்று பண்ணாரி சோதனைச் சாவடி அருகே சாலையை கடந்து சென்றது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். மேலும் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் திம்பம் மலைப்பாதை வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை எச்சரிக்கையுடன் இயக்குமாறு வனத்துறை அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். பருத்தி மற்றும் மிளகாய் கொள்முதலில் பரமக்குடி வியாபாரிகள் முறைகேடு செய்வதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பருத்தி மிளகாய்களை கடைகளில் விற்பனைக்கு கொண்டு சென்றால் கொள்முதல் செய்யும் வியாபாரிகள் எடையில் மோசடி செய்வதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். முதுகளத்தூர் மற்றும் ராமநாதபுரத்தில் ஆறு சதவீதம் வியாபாரி கமிஷன் என்று நிர்ணயித்திருக்கும் போது பரமக்குடியில் மட்டும் எட்டு சதவீதம் கேட்பதாகவும் அவர்கள் குமுறினார்கள். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக ஆட்சியர் உறுதியளித்தார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பல்பொருள் அங்காடியின் முன்பு கற்களை கொட்டி திறக்க முடியாமல் செய்தவர்களின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. எஸ்பிகே பள்ளி சாலையில் விக்னேஷ் கண்ணா என்பவரின் பல்பொருள் அங்காடி செயல்பட்டு வருகிறது. இந்த பல்பொருள் அங்காடி முன்பு கடையை திறக்க முடியாத வகையில் சிலர் இரவு நேரத்தில் கற்களை லாரியில் கொண்டு வந்து கொட்டியுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் கடையின் உரிமையாளர் ஏ எஸ் பி மதிவாதனை சந்தித்து புகார் அளித்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் திரிசுழியில் வழக்கறிஞர் ஒருவர் இடிதாக்கி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முத்துராமலிங்கபுரம் புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் வழக்கறிஞர் முனியசாமி நீதிமன்ற வாயிலில் உள்ள வேப்பமரத்தடியின் கீழ் நின்று தனது கட்சிக்காரருடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அவர் செல்போனை எடுத்து பேசிய போது திடீரென இடிதாக்கி சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தார். அதே நேரத்தில் அருகே நின்று கொண்டிருந்த மஞ்சம்பட்டியை சேர்ந்த பிச்சை மற்றும் சேகர் ஆகியோர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே பத்தாம் வகுப்பு தேர்வு சரியாக எழுதாததால் மனமுடைந்து விஷமருந்திய மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். திருமங்கலக்குறிச்சி கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி முருகேசன் என்பவரது மகள் ஸ்வேதா தற்போது நடைபெற்ற பத்தாம் வகுப்பு தேர்வில் சரியாக எழுதாததால் தந்தை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ஸ்வேதா விஷமருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் வழங்க வேண்டிய பனிரெண்டரை கோடி ரூபாயை வழங்க கோரி தென்காசியில் மாவட்ட ஆட்சியரை விவசாயிகள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தென்காசியில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிவகிரி, வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில் உள்பட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். அப்போது தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் வழங்க வேண்டிய பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாயை வழங்க கோரி ஆட்சியருடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. கோவையில் தமிழக அரசு கள் இறக்க அனுமதி கோரி விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை சிவானந்தா காலனியில் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் ஒருங்கிணைந்து கள் இறக்க அனுமதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது மு க ஸ்டாலின் அரசு மதுவை அதிக அளவில் விற்பனை செய்வதற்காக கள் விற்பனை செய்பவர்கள் மீது பொய் வழக்கு போடுவதாகவும், அரசு ஐ ஏ எஸ் மற்றும் I P S I வைத்து தமிழக அரசு மதுபானங்களின் விற்பனையை அதிகரிக்க செய்வதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றவர்களை பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை செய்த நிலையில் நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிரபல சுற்றுலா பகுதியான கொடைக்கானலில் நக்சல் தடுப்பு பிரிவினர் துப்பாக்கியுடன் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கொடைக்கானலில் வெளிநாட்டினர் அதிகம் தங்கக்கூடிய வட்டக்கானல் பகுதியில் இருந்து வெள்ளக்கேவி கிராமம் வரை துளாவி எடுக்கும் அதிகாரிகள் சந்தேகத்திற்கு இடமானவர்களை கைது செய்ய விரைந்துள்ளனர்.